TVK தொண்டர்கள் எல்லாத்துக்குமே வணக்கம். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து நம்ம கட்சிக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. ஸோ அதை பார்த்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே என்னடா இவர் இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு நிறையா பேர் தளபதியோட தொண்டர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவை ரீபோஸ்ட் போடுறாங்க, மறுபடியும் அவங்க ஐடியில் போடுறாங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கட்சிக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுற மாதிரியே பேசிக்கிட்டு இருக்காரு. யார் சொல்கிறேன் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கேன், நம்மளுடைய சவுக்கு சங்கர் அவர்கள். ஏன்னா நானே ஒரு 2-3 வீடியோ பார்த்துட்டு என்னடா இவர் இப்படி பேசிக்கிட்டு இருக்காருன்னு பார்த்தா அதுக்கப்புறம் தான் அதோட உள்குத்தோட காரணம் என்னன்னு தெரிய வருது. அதோட உள்குத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தளபதி அண்ணாவை ஏடிஎம்கே கூட்டணிக்குள்ளே இழுக்கணும் அப்படிங்கிறத அவங்களோட ஃபுல் டைம் வேலையாக இருக்குது. ஒவ்வொரு வீடியோலையும் பார்த்தீங்கன்னா டிஎம்கேக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி பேச மாட்டார். டிஎம்கே வந்து வச்சு செய்வார். அதே நேரத்தில் ஏடிஎம்கேக்கு ரொம்ப சப்போர்ட்டாக பேசுவார். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம வலையை விரித்து அப்படியே உள்ளே அனுப்புகிற மாதிரி ஒரு நோக்கத்தோட சூப்பராக பேசுகிறாரு. ஸோ சூப்பராக பேசுகிறாரு. ஏன்னா நம்ம தளபதி அண்ணா வந்து ஏடிஎம்கே கூட கூட்டணி போனோம்னா கண்டிப்பான முறையில் டிஎம்கே வந்து வீழ்த்திடலாம் அப்படிங்கிறவரை அப்படியே ஒரு தெளிவாக சொல்கிறாரு. அதை வச்சுக்கிட்டு நிறையா பேர் தளபதி அண்ணாவோட தொண்டர்களே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆமாம் கூட்டணி சேர்ந்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. ஆனால் ஒருபோதும் அது நடக்கக்கூடாது. ஏன்னா ஏடிஎம்கேக்குள்ளே பார்த்தீங்கன்னா பிஜேபியோட கூட்டணி இருக்குது. ஸோ அப்படி போனால் ஜெயிக்கும் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் அதாவது கரெக்டாக தனிப்பட்ட ஏதாவது விருப்பமோ, தனிப்பட்ட ஏதாவது அரசியலில் ஏதாச்சும் ஒரு தீர்ப்பு வழங்கணுமோ, ஏதாச்சும் ஒரு முடிவு எடுக்கணுமோ அப்படிங்கிறது வந்து தனிப்பட்ட முறையில் வந்து பண்ண முடியாது. எல்லாம் சேர்ந்து தான் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் அவர் ஒரு முதல்வர் வேட்பாளர், இவர் ஒரு முதல்வர் வேட்பாளர், யாராவது ஒருத்தர் தான் இருக்க முடியும். ஸோ அப்படி வந்து கூட்டணிக்குள்ளே போனோம்னா கண்டிப்பான முறையில் சரியாக வராது. ஒருவேளை சூழ்நிலை காரணம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா பிஜேபி இல்லாமல் இருந்தால் கூட உள்ளே போக வாய்ப்பு இருக்குது. ஆனால் பிஜேபி இருக்கிறதுனால கண்டிப்பான முறை உள்ளே போக மாட்டோம். கண்டிப்பான முறை தளபதி அண்ணா அதை யோசிக்கவே மாட்டார். ஏன்னா பிஜேபியும் டிஎம்கேயும் தான் வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காரு நம்ம தளபதி அண்ணா. ஸோ அதனால சவுக்கு சங்கர் அவரோட பேச்சை வந்து சும்மா பார்க்குறோன்னு பாட்டுங்க. அதுக்கு மேலே பெருசாக யோசித்து ஏதோ நமக்கு சப்போர்ட் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி நோக்கத்துக்கெல்லாம் போக வேணாம். ஏன்னா ஏடிஎம்கே வந்து ஒரு 150 சீட்டுக்கிட்ட வாங்கிட்டு இருந்தது, இப்போ 70 குறைஞ்சிருச்சு. அதுக்கு என்ன காரணங்கிற எல்லாத்துக்குமே தெரியும். தனித்தனியாக கட்சி பிரிஞ்சிருச்சு. ஓபிஎஸ் அப்படிங்கிற மாதிரி தினகரன் அப்படிங்கிறது தனித்தனியாக பிரிஞ்சனால இவருக்கு 70 தான் இருக்குது. ஸோ இப்போ நம்ம தளபதி அண்ணாவை உள்ளே இழுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பான முறையில் 100 150க்கு மேலே வாய்ப்பு இருக்குது. டிஎம்கே கண்டிப்பாக வீழ்த்திடலாம். ஸோ அப்படின்ட்டு இது பண்ணுறாங்க. ஸோ இது வந்து ஒரு முழுக்க முழுக்க நம்ம சவுக்கு சங்கர் அவர்களுடைய என்ன சொல்லலாம், சதி வேலை.
காசு வாங்கிட்டு பேசுகிறாரா இல்லை என்ன பண்ணுறாருன்னு தெரியலை. ஆனால் முழுக்க முழுக்க ஏடிஎம்கேவுக்கு ஆதரவாக தான் பேசிக்கிட்டு இருக்காரு. இது நல்லா தெள்ள தெளிவாக தெரிய வருது. ஏன்னா இப்போ கடந்த ஒரு 6 மாத காலம்னே சொல்லலாம், நம்ம தளபதினா வந்து செகண்ட் மாநாடுலேருந்து மொதல் மாநாடு முடிஞ்சதுக்கப்புறம் இருந்து ஒரு யூடியூப் சேனலில் அடிக்கடி அடுத்தடுத்து போஸ்ட் வர்றது எல்லாமே நம்ம தளபதி அண்ணாவை வச்சு பேசுகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி அண்ணாவை நிறையா வீடியோ பார்த்துருக்கேன். ஏதோ அட்டாக் பண்ணுற மாதிரி ரொம்ப வீடியோ வேறு மாதிரி பேசியிருப்பார். என்னடா இவர் இப்படி மாற்றி பேசுகிறாருன்னு பார்க்க வந்தால் ஏடிஎம்கேக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. நல்லா பண்ணுறாங்கப்பா அரசியல். கண்டிப்பான முறையில் நம்ம தளபதி அண்ணா வந்து இதுக்குள்ளே போக மாட்டார். ஸோ அப்படி ஒரு சூழ்நிலை வந்தாலும் அந்த முதல்வர் வேட்பாளர் அப்படிங்கிற ஒரு பதவி இருந்தால் மட்டும்தான் இவர் போவார். ஏன்னா எல்லாரும் சேர்ந்து எடுக்கிற முடிவு முடிவாக இருக்காது. தனிப்பட்ட முறையில் நம்ம தளபதி அண்ணான்னு ஒரு அரசியலுக்கு வந்தால் மக்களுக்கு இப்படி செய்யணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் இருக்குது. ஸோ அதனால அவராக தனிச்சு நிற்கணும் அப்படிங்கிற இதில் இருக்கார். ஸோ ஒருவேளை நீங்கள் வாங்க, ஏடிஎம்கே மட்டும் எங்களுக்கு கூட வந்தாங்கன்னா நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தளபதி என்ன சொல்லியிருக்காரு. நாங்கள் போக மாட்டோம். ஸோ இதுதான் கடைசியான முடிவே சொல்லலாம். ஸோ நம்ம ஐடியை வந்து நம்ம சேனலை யாராச்சும் ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பண்ணுங்கள். நம்ம தளபதி அண்ணாவோட அடுத்தடுத்த வீடியோ, அரசியல் நகர்வு எல்லாமே டெய்லி வந்துக்கிட்டே இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க.